Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான panakilangu வச்சு தான் ரெசிபி சொல்ல போகிறேன். இந்த panakilangu ஜனவரி டு மார்ச்சில் தான் நல்லா கிடைக்கும். பதனி சீசன்லாம் முடிஞ்சு அந்த பனை மரத்தில் உள்ள கொட்டையை எடுத்து பதிய வச்சு அந்த வேராக தான் நம்ம panakilangu சாப்பிட்றோம். இந்த பனங்கிழங்குல நிறைய சத்து இருக்குது. நிறைய பேருக்கு சாப்பிடக்கூட தெரியாது. கிராமத்தில் இருக்கிறவங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டே இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நிறைய சத்தும் நம்ம அதை கொஞ்சம் டேஸ்ட்டு கூட்டி சாப்பிட்றதுக்காண்டி டிப்ஸும் தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். panakilangu நல்லா அவிச்சு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போதே அந்த பனங்கிழங்கை நம்ம ரெண்டாக கீறிட்டு மேலே கொஞ்சம் நார் நாராக இருந்த மாதிரி இருக்கும். அதெல்லாம் நல்லா கத்தி வச்சு நான் எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி நம்ம கேரட் திருவுறதில் வச்சு திருவும் போது ஈஸியாக துருவிடும். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அவிச்ச பனங்கிழங்குனா இந்த மாதிரி துருவி வந்துடும். அதுவும் panakilangu நல்லா கட்டியாக தடிமனாக இருக்கிற கிழங்கா பார்த்துக்கலாம். நம்ம துருவ துருவவே மேலே இருக்கிற அந்த நார் பகுதியெல்லாம் கத்தி வச்சு நம்ம எடுத்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த மாதிரி துருவி நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது கூட அந்த நாரெல்லாம் நம்ம வாயில் சவைக்கிறது கஷ்டமாகவே தெரியாது. இப்படி ஒரு 2 கிழங்கு எடுத்து நல்லா சூப்பராக துருவி எடுத்துட்டு அது கூட நம்ம எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தேங்காய் பூ, நாட்டு சர்க்கரைலாம் போட்டு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, புரோட்டீன் அதிகமாக இருக்குது இதில், ரத்தத்தை அளவை கூட்டுறதுக்கு அப்படின்னு சொல்லி நிறையவே சத்து இருக்குது. நிறைய பேர் ஆனால் சாப்பிட மாட்டோம். கிடைக்கிற டைமில் நம்ம எந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா நமக்கு ஒரு வருஷத்துக்கும் இந்த panakilangu பவுடர் யூஸ் ஆகும்னு சொல்லி பார்க்க போகிறோம். இனிப்புலையும் நம்ம செஞ்சுக்கலாம், காரத்துலேயும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வரும். அடுப்பில் புட்டு அவிச்சு எடுத்த மாதிரி இருக்கும். இப்போ இதெல்லாம் உதுத்து எடுத்துட்டு இது கூட தேங்காய் பூ, நாட்டு சர்க்கரை மிக்ஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம். ஒரு கப்பு பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட இதை எடுத்துக்கலாம். இதே panakilangu ஒரு 2 நாள் கழிஞ்சு காயிற ஸ்டேஜுக்கு வரும். நம்ம பனங்கிழங்கை வேஸ்ட் பண்ணாமல் அந்த panakilangu எல்லாத்தையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அந்த காம்பெல்லாம் எடுத்து நல்லா காய விட்டுக்கலாம். காய விட்டதை நம்ம மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி எடுத்து நல்லா சல்லடையில் சலிச்சு வச்சுக்கிட்டா கோதுமை மாவு எடுத்து நம்ம சப்பாத்தி சுடும் போது இந்த மாவை சேர்த்து நம்ம சப்பாத்தி சுட்டோன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். நான் ஏற்கனவே ஒரு வாட்டி அதை சுட்டு போட்டிருக்கிறேன். நல்ல நார்ச்சத்தும் நமக்கு கிடைக்கும். அப்படி இல்லை கொஞ்சம் காரமாக பொடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அப்பப்போ நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டுக்கலாம். பொரியல் செய்யும் போது கூட லைட்டாக இதை தூவி விட்டுக்கலாம். இந்த panakilangu இப்போ கொஞ்சம் காஞ்சது, ஈரப்பதம் இல்லாமலேயே.
நல்லா எந்த அளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணால் நம்ம மிக்சி ஜாரில் அடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் கொஞ்சம் காரத்துக்காண்டி நம்ம இந்த panakilangu கூட 2 வத்தல், ஒரு 5 பல்லு பூண்டோ இல்லை 3 பல்லோ பூண்டு போடும்போது நல்லா மணமாகவும் இருக்கும். கிழங்கு கொஞ்சம் வாயு பிரச்சனைனா அதையும் நமக்கு சரி செஞ்சிடும். கொஞ்சமாக உப்பு இது மட்டும் போட்டால் போதும். வத்தல் பூண்டு உப்பு போட்டு நல்லா திரித்து பவுட்ரு ஆன பிறகு நம்ம இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டனா 3 மாதத்துலேருந்து 6 மாதம் வரைக்கும் கெட்டே போகாது. இந்த மாதிரிலாம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்களா? இல்லை இனி பொங்கல் டைமில் கிழங்கு கிடைக்கும் போது வேஸ்ட் பண்ணாமல் நீங்களும் இதை மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் நிறையாவே அப்டேட் பண்ணுறேன். கிழங்கை பார்க்கும் போதே தெரியும், நல்லா காரசாரமாக அந்த பூண்டு வத்தலோட மணமும் தூக்கலாக இருக்கும். இயற்கையாகவே நமக்கு கிடைக்கிறது எந்தவித கெமிக்கலும் இல்லாத பொருளை நம்ம எந்த அளவுக்கு ஸ்டோர் பண்ணி நம்ம பயன்படுத்திட்டு வரோமோ அந்த அளவுக்கு நம்ம உடலுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. இப்போ இந்த பனங்கிழங்குலாம் நிறையா பேர் சாப்பிடாம அப்படியே மறைஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி நாரெல்லாம் எடுத்துகிட்டு செய்யும் போது நம்ம வாயில் போட்டு மெல்லும் போதும் அந்த நாரோட டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே இருக்காது. ரொம்பவே ஃப்ரீயாக இருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.